ஏதோ ஒரு குழப்பத்தில் அவங்க ஏதோ சலபதியை கூப்பிட்டான்னு நினைக்கிறேன். அது அருமையான மாலை வேளையிலே Bapasi நடத்துகின்ற இந்த நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புக்குரிய கவிதா சொக்கலிங்கம் அவர்களே, இந்த அமைப்பினுடைய செயலாளர் இருக்கக்கூடிய முருகன் அவர்களே, பொருளாளர் சுரேஷ் அவர்களே, மற்றும் என் அன்புக்குரிய நண்பர் புருஷோத்தம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு வரவேற்பை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர் சங்கர் அவர்களே, நிகழ்வு முடிந்த பின் நன்றி ஆற்ற இருக்கக்கூடிய அன்புக்குரிய திரு யுவராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே என்னோடு சிறப்புரையாற்றுவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய என் அருமைக்குரிய நண்பர், என்ன ரெண்டு பேருமே, ஒருத்தர் வந்து பொற்களி விருது வாங்கியிருக்கார் ஒரு லட்ச ரூபா, இன்னொருத்தர் வந்து சாகித்யரை வாங்கியிருக்கார் ஒரு லட்ச ரூபா. ஆனால் நடுவில் உட்கார வச்சுருக்காங்க. அது என்ன பிரச்சனைனா, ஒருத்தர் வந்து சீரியஸ் டு the core, ஒருத்தர் வந்து அவர் சொன்ன மாதிரி எப்படி சொல்கிறது, மக்களை மகிழ்ப்பதற்கான ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய வானம்பாடி இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக பார்க்கிறேன் அவர் நான். இதுக்கிடையில் இருக்கல பெரிய துன்பம் என்னென்னா, ஒன்று ரொம்ப இப்போ ரொம்ப சிறப்பாக அந்த கவிதையை வாசித்து பேசிக்கூட அவர் சொல்லும்போது சொல்லிட்டார், இது கவிதையான்னு நான் கேட்டேன்னா, அவர் கவிதையை வாசித்து என் கவிதை வாசிச்சேன்னா அவர் சொன்ன மாதிரி பரிமேலழகர் உரமாய் வைக்கணும் அவருக்கு. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நிர்பந்தத்திலே அது என்னன்னா வரலாற்றை வாசித்தல் அப்படின்ற ஒரு தலைப்பாக கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரியல, அது என்ன பிரச்சனை தெரியல. ஒரு வேளை சலபதி அவர் பேச இருக்கிறதுனால அந்த வரலாறு சம்பந்தம் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் மூணு பேர் தலைப்பை பார்த்தோன்னா, வாசிப்பில் இருக்கிறது வாழ்க்கைன்னு ஒன்று, இன்னொன்று வரலாற்றை வாசித்தல், இன்னொன்று மதிப்புரைகளும் வாசிப்போம். என்னன்னு தெரியல, ஏதோ இந்த போய் சொல்லும்போது ஒவ்வொரு சீசன்லையும் அவர் அவர் எம்ஐடிஎஸ் ப்ரோஸ் வந்திருக்குனால அதெல்லாம் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோஸ் ரிசர்ச் டாபிக் கொடுக்கும்போது வாசிப்புன்னா ஒரு நூறு வாசிப்பு கொடுப்பாங்க, பேசல ஒரு நூறு பேசல. அது மாதிரி இன்னைக்கு கொடுக்குற எல்லாத்துக்கும் வந்து வரலாற்றை வாசித்தல் கொடுத்துட்டாங்க. அது மாதிரி எனக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த தலைப்பு கொடுத்து நீங்கள் பேசுங்க அப்படின்னாங்க. வரலாற்றை வாசித்தல் அப்படின்னோடனே எனக்கு ஒரு பெரிய இதாயிருச்சு. ஏன்னா வரலாறுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா நமக்கு இது வரைக்கும் எல்லாமே ஒரு குத்து மதிப்பாகவே வாழ்ந்துட்டோம் நம்ம. இன்னைக்கு சொல்லப்போனால் இந்த இந்த நூற்றாண்டிலே நாம் வரலாற்றின் மேல் இருக்கக்கூடிய அந்த பிரக்ஞை கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது நூற்றாண்டுகளாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு போன நூற்றாண்டில் வந்து இந்த பொதுவாக சொல்லும்போது சொல்லுவாங்க வரலாறு அப்படின்னு சொல்லும்போது வரலாறு என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக அந்த அறிஞர்கள் வரலாறு என்ன சொல்லுவாங்கன்னா, இறந்த காலத்தை ஏதோ ஒரு வகையில் பதிவு செய்து எதிர்காலத்துக்கு திட்டமிடுதல் வரலாறு அப்படின்றாங்க. ரெண்டா, வரலாறுன்னு சொல்லும் போதே இப்போ எங்களுக்கு நிறைய வருதுன்னா வரலாறுனா என்னன்னு ஒரு பெரிய கொஸ்டின் வருது. வரலாறுனா என்ன? வரலாறுன்றது எழுதுனதா, கதையாக சொன்னதா, பாட்டாக சொன்னதா, இல்லை கர்ண பரம்பரையாக சொல்லிட்டு வர்றதா அப்படின்ற ஒரு நிறைய கொஸ்டின் வருது. பட் வரலாறுடைய தேவை என்ன அப்படின்னு ஒன்று இருக்குது. வரலாறுடைய தேவை அப்படின்னு இப்போ வரலாறு என்ன சொல்லுதுன்னா, நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், எப்படியெல்லாம் இருக்க போகிறோம், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அல்லது என்பதற்கான ஒரு வழிகாட்டியாக தான் வரலாறு பார்க்குறேன். பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், இந்த கம்ப்யூட்டர் கண்ட அசிக் ஐசிமோ பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, ஐசி அவர் என்ன சொன்னார்னா, வரலாறை மிகச்சிறந்த மேத்தமெட்டிஷியன் டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஆக்சுவலாக ஐசக் அசிமோன்னு சொல்லும் இந்த கம்ப்யூட்டருடைய அந்த அந்த ஃபிக்ஷன் எழுதக்கூடிய ஒரு அந்த அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, வரலாறு என்பது திருப்பி திருப்பி வரக்கூடிய விஷயம் தான். நம்ம ஒவ்வொன்றா திருப்பி திருப்பி அது நீங்கள் அதனுடைய ஒரு எப்படி சொன்னால் ஒரு ஆர்டரில் வரும், அதை நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களே வரலாறு தெரியும் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது, இந்த வரலாறுகள் என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட தமிழை பொறுத்த வரைக்கும் நாம் அந்த பதிவு செய்யக்கூடிய முறை, இப்போ நம்ம சொல்ல போனால் நம்மகிட்ட வந்து நம்ம கூடிய எல்லாமே வந்து நினைவுறுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் நம்முடைய வரலாறை பதிவு செய்யாத காரணத்தினால் தமிழ் சமூகம் இழந்து ரொம்ப ரொம்ப அதிகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் பார்த்தேன்னா சின்ன உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ இங்கே அவர் ஆக்சுவலாக அவர் நண்பர் நெல்லை கவிஞர் நெல்லை ஜெயந்தா இருக்கார், அது மாதிரி க கவிஞர் சலபதி இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தில் இன்னைக்கு அவர் சொல்லும்போது வரலாறை வாசித்தல் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு தனக்கு நிகழ்ந்த செயலையெல்லாம் ஒன்றா சொன்னார். தன்னோடு இருந்தக்கூடிய ஒவ்வொரு பெரும் கவிஞர்களுடைய அல்லது பெரிய கலைஞர்களோடு அல்லது பெரிய வரலாற்று ஆசிரியர்களோடு தனக்கு இருந்த வரலாறை சொல்லும் பொழுது ஒன்று அவர்களோடு இருக்கக்கூடிய பழக்கம் வருகிறது, இன்னொன்று வந்து அந்த சமயத்தில் நடந்த என்ன வரலாறு நடந்தது. பொதுவாக அவர் சொல்லும்போது ஒரு சம்பவத்தை கூறினார். ம மறைந்த முதல்வர்கள் தான் அந்த தேர்தலில் நிற்பதற்கான உந்து சக்தியாக அல்லது ஒரு பரிச்சார்த்த நிறுத்தமாக எதையெல்லாம் செய்து காண்பித்தார் என்பதற்கான ஒரு சம்பவத்தை சொன்னார். அந்த சம்பவம் அன்றைக்கு அவருக்கு அது அன்றைக்கு அந்த சம்பவம் இன்றைக்கு ஒரு அன்றைக்கு அந்த செய்தி இன்றைக்கு ஒரு சம்பவமாக இருக்கிறது. அது எப்படி அது அந்த நம் நாடு என்ற படத்தில் இருக்கும்போது எந்தெந்த விஷயங்கள்லாம் அவரை எது உருவாகிது, எது அவரை உருவாக்குறதுக்கான காரணியாக இருந்துச்சுன்னு அந்த அந்த நிகழ்வு அன்றைக்கு நடந்த நிகழ்வு அன்றைக்கு நடந்த அந்த பதிவு இன்றைக்கு வரலாறாக மாறி இருக்கிறார். அவரை போல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதெல்லாம் முயற்சி செய்வதற்கான ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. இப்போ வரலாறு என்னன்னா, நாம் ஆரம்ப காலகட்டத்தில் எதெல்லாம் நடந்ததோ அந்த நடந்தவற்றை பதிவு செய்து அந்த பதிவு மதிப்பிலேயே திரும்ப செய்யும் போது எப்படியான அந்த சாத்தியக்கூறுகள் இருப்பது என்பதற்கான ஒரு நடமாடும் அது ஆய்வுக்கூடமாக தான் அந்த சம்பவங்களாக தான் வரலாறு பார்க்குறேன் நான். இன்னும் சொல்ல போனால் வரலாறு பற்றி பேசும்போது நமக்கு எல்லாமே தெரியும். நிறைய விஷயங்கள் வந்து நாம் கர்ண பரம்பரையாக விஷயங்களை அந்த பதிவு மூலமாக நிரூபிக்கும் போது நமக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுக்கிறது.
அந்த அந்த வகையிலே நமக்கெல்லாம் தெரியும், நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ரொம்ப சொல்லுவாங்க, நமக்கு ஒரு இந்த இந்த வரலாற்றறிஞர் ஒரு சலபதி இருக்கு அவையில் சொல்ல நான். ஏன்னா அந்த வகையில் அவருக்கு வந்து இன்றைக்கு அவருடைய அந்த வஉசி புத்தகத்துக்கு கிடைத்த விருது என்பதை காட்டிலும் வஉசியினுடைய பணத்தை காந்தியடிகள் ஏமாற்றி விட்டார் என்ற காந்தி கணக்குன்னு ஒரு பெரிய ஒரு அவதூறு ரொம்ப நாளாக நிகழ்ந்துட்டு இருந்துச்சு. அதை அவர் வந்து அந்த தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து அவர் வஉசி வந்து தன் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்து ஒரு பணத்தை அவங்களுக்காக வசூல் பண்ணி காந்தி மூலமாக கொடுத்து விட்டாங்க, அதை காந்தி கொடுக்கலன்ற மாதிரியான ஒரு ஒரு செய்தி உலவி அதை செய்த அந்த அந்த புத்தகத்தை அவர் வந்து காந்தியினுடைய காந்தி தன் அந்த தன் வாழ்நாள் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா பன்னெண்டு அணாவை அந்த காந்தி வஉசிக்கு கொடுத்தார் என்ற விஷயத்தை ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார். அதே மாதிரி தான் இந்த ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு என்னென்ன ஒரு நம்மோடு இருக்கக்கூடிய அந்த அந்த பிம்பங்கள் கருத்தாக்கங்கள் இருக்கிறதோ அது எல்லாத்தையுமே முறியடித்து அதற்கான உண்மையான விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்களை என்ன செய்யுதுன்னா வரலாறு செய்கிறது. அந்த கதைகளை முறியடித்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனை கொடுப்பதற்கான ஒரு முன்னோட்டத்தை வரலாறு செய்து கொண்டே இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நிறைய போய்கொண்டே இருக்கு. ரெண்டாவது, நம்ம வரலாறுன்னு சொல்லும்போது நமக்கு தெரிந்த வரலாறு, நம்ம வரலாறுனா நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா பல்வேறு பதப்பட்ட முந்நூற்றி அறுபத்தி முந்நூற்றி அறுபது கோணங்களில் வரலாறு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் இருக்குன்னா, ஒரு கட்டிடம் இருக்குன்னா அந்த கட்டிடம் மூலமாக செய்யக்கூடிய வரலாறு ஒன்று இருக்குது. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கதை இருக்குன்னா அந்த கதை மூலமாக செய்யக்கூடிய வரலாறு இருக்கிறது. ஒரு செய்தி இருக்குன்னா அந்த செய்தி மூலமாக தரக்கூடிய வரலாறு இருக்கிறது. ஒரு படம் இருக்குன்னா ஒரு பிம்பம் இருக்குது, அந்த பிம்பம் மூலமாக தரக்கூடிய வரலாறு இருக்குது. இந்த வரலாறுகள் தான் ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தை, ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய வளர்ச்சியை அடுத்த கட்ட நகர்வை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கிறது. இன்னைக்கு நான் பேசும்போது ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா இந்த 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 இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ சமீபத்தில் நாம் இன்றைக்கு இன்றைக்கு இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அந்த கண்டுபிடிப்பில் நூற்றாண்டாவலை கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் நமக்கு என்ன தோணுதுன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் நம்ம அந்த தாமிரபரணியில் இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரியா சொன்ன அந்த ஆதிச்சநல்லூர் பற்றி தெரிகிறது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் புலிமான் கோம்பையின் வரலாறு வரைக்கும் நம்முடைய எந்த எந்த தரவுகளுக்குமே எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாத காரணத்தினால் நமக்கு வந்து நம்மளுடைய மொழியினுடைய அந்த என்ன சொல்ற அந்த குறிப்பிட்ட அதனுடைய தொன்மை தெரியாமல் இருந்துச்சு. அதையெல்லாம் இன்றைக்கு வந்து பதிவு செய்வதன் மூலமாக, வரலாறுகள் மூலமாக அந்த சமுதாயத்தினுடைய அந்த அந்த நாகரிகத்தினுடைய அந்த மனித மக்களுடைய ஒரு வளர்ச்சியை தீர்மானிப்பதற்கு வரலாறு உதவுகின்றன. ஒவ்வொரு ஒவ்வொரு நீங்க பார்த்தீங்கன்னா வரலாறுன்றதை தவிர்த்து அந்த வரலாறுகளை யார் யாரெல்லாம் பாடம் படிக்க தவறுகிறார்களோ அவர்கள் அந்த தன்னுடைய வாழ்விலே அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு செல்ல முடியாமல் இருக்கு. ஒன்றும் சொல்ல நம்ம யாரை போய் கேட்டால், நீங்கள் ஒரு சின்ன உதாரணத்தை கேட்டிங்கன்னா, ஒரு வளர்ச்சி அப்படின்னா நீங்கள் வளர்ச்சி கொடுக்கும்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி அப்படின்னா சென்னை அப்படின்னா சென்னையினுடைய வரலாறு என்பது கிட்டத்தட்ட எப்போ தொடங்குதுன்னா, எப்போ அங்கே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்துச்சு, யார் வாங்கினாங்க, அவங்க மூலமாக எப்படி வந்தது, அந்த அந்த இடத்த வாங்கி யார் முதல்ல குடியேறினாங்க, அந்த குடியேறத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கும். சமீபத்தில் பார்க்கும்போது இங்கே ஒரு சென்னையில் ஒரு பெரிய கட்டடத்தை இடித்து ஒரு பெரிய கா ஒரு குடியிருப்பு கட்ட போகிறாங்க. அந்த குடியிருப்பு கட்ட போகும்போது அந்த இடத்த கா பாஸ் பண்ணும்போது ஒரு ஆட்டோக்காரங்கிட்ட சொன்னார், சார் இது வந்து ஒரு டிமாண்டின்னு ஒருத்தர் கட்டினாராம் சார், அந்த பக்கத்தில் டிமாண்டி காலன்னு ஒரு பேய் இருக்கான் சார், குடியிருக்கான் சார், அவங்க வாங்கி அவர் தான் வீடு கட்டினாரா சார், அவருக்கு வாரிசுலாம் போயிருச்சான் சார், அப்புறம் வந்து அவர் ஒரு கம்பெனிக்கு வித்தாராம் சார், அப்புறம் அங்கேருந்து அவர் டிடிகே வாங்கினாங்களா சார், அதுக்கப்புறம் கட்டடத்தை கட்டினாங்களா சார், அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹோட்டல் இருந்துச்சு சார், அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய தட்சிண் ஃபுட்டு சூப்பராக இருக்குமா சார், நாங்களாம் போய் சாப்பிட முடியாது சார். எனக்கு இது கேட்டுன்னு இதெல்லாம் புதுசாக சொல்கிறேன்னு திருப்பி வந்து பார்க்குறேன். ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு யூடியூப்பில் அவர் நண்பர் அவர் ஸ்ரீராமர் சொல்கிறார். அப்போ எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, ஒரு பெரிய ஆய்வறிஞர் செய்யக்கூடிய விஷயத்த ஒரு சாதாரண ஆள் போயிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் மக்கள் என்ன மறந்துருக்கோம்னா, வரலாறு என்ற பெயரில் யாராவது ஒருத்தர் செய்யக்கூடிய அந்த புத்தகங்கள் மூலமாக எழுதக்கூடிய விஷயத்தை படித்து அதை நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனால் அதை தாண்டி வரலாறு எங்கே இருக்குன்னா, நம் கூட பழகக்கூடிய சக மனிதன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கிற வரலாறு. இன்னும் நாம் நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம நாம கூட இருக்கக்கூடிய அம்மா அப்பா கிட்ட சொல்லி போய் உட்கார்ந்தோம்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம நகரத்துடைய வரலாறு மிக தெளிவாக சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, இப்போ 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 இருக்க இப்போ தான் நமக்கு வந்து இந்த கால வரிசையாக பதிவு பண்ணக்கூடிய விஷயம் பண்ணியிருக்கோம். அப்போல்லாம் போய் கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய பஞ்சம் வந்துச்சுல்ல, பஞ்சம் வந்துட்டு எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தாங்களா, அப்போ தான் நீ பிறந்த அப்படின்னா. இன்னும் இப்போ இப்போ இந்த இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கெல்லாம் தெரியும், ரொம்ப வருஷத்துக்கு வரைக்கும் தாது வருஷ பஞ்சம்னு ஒன்று சொன்னாங்க. நம்ம இருக்கக்கூடிய கொரோனா, இப்போ நம்ம கொரோனா சொல்லும்போது இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு அல்லது நூறு ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த நாடே பதினஞ்சு நாள் க்ளோஸ், எல்லாமே எந்த வேலையெல்லாம் முடங்கி கிடந்தோன்னு சொன்னால் சிரிப்பாங்க. ஆனால் அது நடந்துச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி எப்பயோ ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா தாது வருஷ பஞ்சம் நடந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி பேர் பஞ்சத்தில் இறந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் மனிதன் தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள்னா அந்த வரலாறுகளை நாம் புறந்தள்ளுவதனால நாம் வளர்ச்சியினுடைய பின்னாடி போயிட்டே இருக்கோம்.
இது மாதிரி நிறைய நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் எனக்கு இப்போ படிச்சுட்டே இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை சொல்லும்போது அந்த வரலாறுகளை பதிவு செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய செய்தி ரொம்ப இதாக இருக்குது. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட வந்து நீங்கள் படித்த புத்தகத்தை பற்றி கேளுங்கன்னு சொல்லும்போது நான் இதை தான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த என்னுடைய அந்த வினோத ரசமஞ்சனி ஒரு புக்கு படித்தேன் நான். ஒரு படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா அட்டாதான வீராசாமி செட்டியார்னு ஒருத்தர் புத்தகம் எழுதின வினோத ரசமஞ்சனியை ஒரு நான் நான் பார்க்கும்போது தொண்ணூற்றி ரெண்டில் பார்க்கும்போது அந்த லிட்டில் புலர் கம்பெனி போட்டு ஒரு பாதி புத்தகம் அதில் ஔவையாரை பற்றி போட்டிருந்துச்சு. அதில் என்னாச்சுன்னா அது நிறைய கம்பராமாயணத்தை பற்றி நிறைய போட்டிருந்துச்சு. அந்த முன்னுரை எழுதுனது பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் எம்எல்சின்னு போட்டிருந்துச்சு. எனக்கு ஒரே அது படித்த சம்மந்தம் இல்லாமல் இருந்துச்சு. என்னன்னா கண்ணாப்பண்ணான்னு எழுதியிருக்கேன், திரும்பி பார்த்தா ராமாயணத்தை பற்றி எழுதியிருக்கு, திரும்பி பார்த்தா கம்பரை பற்றி எழுதியிருக்கு, கம்பரை பற்றி நாலாவது இருக்குது, தாசி பொன்னிக்கு இந்த கம்பன் அடிமைன்னு ஒரு ஒரு அதை ஒன்று போட்டு அதை எழுதியிருந்தார். ஏன்னா அது கியூரியாசிட்டியில் அது படித்தேன் நான். அப்போ படிக்கும்போது என்னாச்சுன்னா அவர் வந்து ஒட்ட குத்தனுக்கு ரெட்டை தாப்பா அப்படின்னு ஒரு இதை போட்டிருந்தாங்க. அப்போ சொல்லும்போது கம்பனுடைய பற்றி சொல்லும்போது கம்பன் வந்து முதல்ல வந்து சோழன் இருந்தார். சோழன் இருந்து ஏதோ ஒரு பேசும்போது அவருக்கு வாய்க்குவாதம் வந்து அங்கேருந்து கோச்சிட்டு வந்து பாண்டிய நாட்டுக்கு போனார். அப்போ பாண்டிய நாட்டு மிகப்பெரிய நாடாக இருந்துச்சு. அப்போ என்னாச்சுன்னா இது இது ஒரு செய்தி. அதில் பார்க்கும்போது ஒரு பாட்டை சொல்லியிருந்தாங்க. அந்த கணக்கில் சொல்லும்போது இருபத்தி நாலு காத தூரம் வந்து சோழ நாடு, ஐம்பத்தாறு காத தூரம் வந்து பாண்டிய நாடு. ஏன்னா இது இது இந்த வரலாற்றின் மூலமாக வாசிக்கும் போது எனக்கு அப்போ ஒரு புரிஞ்சு, ஒட்டக்கூத்தம் பாட்டுக்கு ரெட்டை தாப்பான்னு சொல்லும்போது அந்த ரெண்டு பாட்டை சொல்லியிருந்தாங்க. அந்த பாட்டை சொல்லும்போது அந்த இதில் இருக்கிற பாட்டை சொல்லி அந்த அவர் ராமக்கல் கவிஞர் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த பாட்டை படித்தோன்னே நான் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று இந்த பழைய புத்தக கடையில் எப்படி ஒரு பேர் அச்சிரோட பார்த்தனோ அதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அவர் ரெண்டாவது பதிவு போட்டிருக்காரு. அதை சொல்லும்போது இன்னொன்று சொல்றாங்க, அந்த புத்தகத்தை போட்டது யாருன்னா பெர்சிவல் ஃபாதர் பிரசிடென்சி காலேஜ் இருக்கு தமிழோட அச்சோடி அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பெர்சிவல் அகராதி தெரியும், தமிழ் அகராதி. திருப்பி இந்த புக்கை போட்டு அஷ்டோதார வீரமச்சமிச்சிட்டாருன்னா திராவிட பாஷான்னு போட்டுருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அந்த தமிழ் வந்து சொல்லும்போது அந்த உரைநடை நமக்கு புதுசுன்றத அப்போ ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய அந்த வினோதரச மஞ்சனி தான் அந்த உரைநடை எழுதக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய இந்த நான் ஃபிக்ஷன் எழுதக்கூடிய ஒரு மெத்தடாக அந்த புக்கை கொடுத்துருக்கோம். அதில் இன்னொரு ரொம்ப சுவாரஸ்யமான போட்டிருந்தாங்கன்னா முன்னுரையில் இந்த புத்தகம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறுகளில் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பதிவு கண்டுட்டு தப்பாக புக்கை போட்டு அது என்ன சொல்ற ஆபாசமாக போடுன்னு போட்டிருந்தாங்க. அதாவது என்னென்னா தப்பாக தவறான செய்தி சொல்றதுக்கு பதிலாக ஆபாசமாக இருக்குன்ற காரணத்தினால் பெர்சிவல் அவர் தான் அந்த பெருமை உத்தரவு வாங்கி மிக சரியானபடிக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி அது ரெண்டு போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஔவையாரை பற்றி எழுதியிருக்காங்க.
அதில் அவர் சொல்லும்போது அவர் என்ன பதிவு பண்றாரு, இந்த வினோத ரச மஞ்சரியில ஒட்டக்கூத்தன் பாடின பாட்டு அப்படின்னு ஒரு பாட்டு இருந்துச்சு, புகழேந்தி பாடின பாட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டு பாடல்களுமே என்னுடைய பாட புத்தகம் இருக்க தமிழில் ஒட்டக்கூத்தன் பாடுற பாட்டை புகழேந்தி பாட்டாகவும் புகழேந்தி பாடுற பாட்டை ஒட்டக்கூத்தன் பாட்டாகவும் இருக்குன்னு சொல்லி என்னுடைய பேராசிரியர் போய் கேட்டேன். வினோத ரச மஞ்சரி தப்புன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த வினோத ரச மஞ்சரியில் புக்கில் இருக்கு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு புக்கு தப்புன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை முன்னுரை எழுதுறாங்கன்னா அப்போ எவ்வளோ தூரம் ரொம்ப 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 என்ன ஃபேராகவும் ரொம்ப ஜென்யூனாகவும் இருந்திருக்காங்கன்னு தோணுச்சு எனக்கு. ஒரு புத்தகம் முன்னுரையில் இந்த புத்தகத்தில் தப்பு இருக்குன்னு சொல்லி முன்னுரை எழுதி அந்த முன்னுரையை போட்டு அந்த புத்தகம் போடுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு நல்ல மனப்போக்கு அல்லது ஒரு நியாயமாக சொல்லக்கூடிய மனநிலை தமிழ்நாடு இருந்தது அந்த காலத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கின்ற ஒரு எனக்கு ஒரு அந்த செய்தியை பார்த்தேன். அதே மாதிரி தான் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது இன்னும் சொல்ல போனால் நம்ம நிறைய சொல்லும்போது வரலாற்றில் நிறைய சில தவறுகள்னு சொல்லுவாங்க. எங்கெப்பெல்லாம் நாம் வரலாறுகளை வாசிக்க தவறுகிறோமோ, வரலாறுகளை நாம் இன்டர்பிரட் பண்ண தவறுகிறோமோ, அங்கே நாம் மனிதன் தோத்துறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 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 சொல்லுவாங்க, இன்னைக்கு மாடர்ன் டேஸில் வந்து ஒரு காலத்தில் வந்து தங்கத்தை விட என்ன பண்ணாங்க, பெட்ரோலை வந்து லிக்விட் கோல்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எது தங்கம்னா தகவல் தான் தங்கம். ஒரு காலத்தில் நாம் ஒரு முப்பது நாற்பது இருபது வருஷங்களுக்கு முன்னால் என்ன புத்தகம் படிக்கணும் ஏது படிக்கணும்னு தெரிஞ்சு படித்தா நீங்கள் அந்த தேர்வு எழுதிடலாம். அந்த இந்த போட்டித் தேர்வுகளுக்கு எழுதும்போது அவர் என்ன புக்கு படிக்கிறான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, என்ன டாபிக் படிக்கிறான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் இங்கேருந்து ஒவ்வொரு டெல்லியில் போய் அந்த புத்தக தலைப்பு வாங்கி அந்த புக்கை வாங்கி படிக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். ஆனால் இன்றைக்கு எல்லாமே நீங்கள் பத்து நிமிஷத்தில் நீங்கள் அந்த கைபேசியில் பார்த்தீங்கன்னா எல்லா தகவலும் தெரிஞ்சிடும். ஆனால் அந்த தகவல் இருக்க காலத்திலும் இந்த தகவலை ஒரு ஒரு கால வரிசைப்படி அடுக்கினால் அந்த தகவல் எல்லாமே வரலாறு. அந்த வரலாறிலிருந்து நாம் என்ன எழுதினா எப்படி அதை பகுத்தாய்வு போகிறோம். அதுதான் ஐசக் அசிமோ சொன்னார், ஒரு பெர்ஃபெக்டான மெத்தமேட்டிஷியன், அதாவது கணித வல்லுநன் இருந்தால் நாளைக்கு என்ன நடக்க முடியும் நடக்கும் என்பதை அவன் தன் வரலாறுகளின் மூலமாக அல்லது பழைய சம்பவங்களின் மூலமாக கண்டுபிடித்து விடலாம். அந்த வகையில் நான் என்ன சொல்றேன்னா, வரலாறை வாசிப்பது மூலமாக தான் நாம் அடுத்த சம்பவத்துக்கு போக முடியும். ஒரு சின்ன வரலாறை நம்ம பார்க்காதவங்க எப்படி போயிட்டாங்கன்றதுக்கு நமக்கு பெரிய உதாரணம் இருக்கு. நமக்கு எனக்கு சொல்லப்போனால் நான் எப்பவுமே எங்கே போனாலும் எனக்கு ஒரு இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைவராக யாரை பார்ப்பேன்னா, ஒரு லீடராக நெப்போலியனை பார்ப்பேன். நெப்போலியன் போனபார்ட்.
ஏன்னா அவர் வந்து அவர் எப்போ பார்த்தாலும் அவர் தான் சொல்லுவார், எனக்கு அகராதி இல்லை என்ற வார்த்தை அகராதி இல்லை அப்படின்னாரு. அவர் நம்ம இன்னைக்கு பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி பதினஞ்சு வரைக்கும் செஞ்சுட்டு போயிட்டார். முப்பத்தஞ்சு வயசுலேயே மன்னன் ஆயிட்டார். ஆறு வயசு மூத்த மாமா கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஒரு விடோவை கல்யாணம் பண்ணிட்டாரு, அப்புறம் டைவர்ஸ் பண்ணிட்டாரு. இன்னும் சொல்ல போனால் நெப்போலியன் எழுதுகிற மாதிரியான காதல் கவிதைகளை, காதல் கடிதங்களை இதுவரைக்கும் எந்த காதல் கவிஞன் எழுதுமா எனக்கு தெரியல. ஜோசபினை இன்னும் சொல்ல போனால் நெப்போலியனை சொல்லுவாங்க. நெப்போலியன் வந்து ஜோசபினை டைவர்ஸ் பண்ணி ஒன் ஆஃப் the reason, அவங்க அந்த நெப்போலியன் தோற்பதற்கான காரணிகளில் ஒன்று அவங்க ஜோசபின் சொன்னால் கூட அவர் செயின்ட் எலினால சாகும்போது சொன்ன கடைசியாக வார்த்தை ஜோசபின் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட அவர் தான் நமக்கு எனக்கு தெரிஞ்ச லியோனார்டோ டாவின்சியோட அந்த பெயிண்டிங் கொண்டு வந்தார். அவர் தான் நெப்போலியன் கோடு தான் முக்கியமானது. நெப்போலியன் தான் வந்து இம்பீரியல் பேங்கை கொண்டு வந்தார். நெப்போலியனுடைய அந்த நீதித்துறை தான் ரொம்ப பெர்ஃபெக்டானது. நெப்போலியனுடைய அந்த நிதி நிர்வாகம், அதாவது எப்படி சொல்கிறது, ஃபைனான்ஸுக்கான ஒரு தனி ஆட்சி அமைப்பு உருவாக்கினார். நிறைய பண்ணார். எங்கெங்கெல்லாம் நெப்போலியன் போகிறாரோ அங்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்தை, அந்த அந்த நாகரிகத்தின் தொன்மைகளை தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு வருவார். அதனால தான் இன்னைக்கு வந்து பாரிஸ் வந்து அவ்வளோ பெரிய இதாக இருக்கு. ஆனால் அந்த நெப்போலியன் அந்த வாட்டர்ல உள்ள தோத்து செயின்ட் ஹெலினால இருக்கும்போது அவருடைய தன்னுடைய வரலாற்று அறிவை தொலைச்சிறார். தொலைச்சிறான்னு எப்படி சொல்றேன்னா பதட்டத்தில். ஆனால் இதே நெப்போலியன் எல்போ தீவுல இருக்கும்போது எல்பா தீவுல இருக்கும்போது அங்கிருந்து தப்பிச்சு வரக்கூடிய ஆள் வந்து நூறு நாள் போட்டி போட்டு எப்படியாவது சண்டை போட்டு ஜெயிக்க முடியும்னு நினைச்சு ஜெயிக்க முடியாமல் தோத்துட்டு செயின்ட் ஹெலினா போனதுக்கப்புறம் அவரை பார்க்கறதுக்கான ஒரு நண்பர் போனார். ஏதோ ஒரு அந்த சதுரங்கத்தாய் கொடுத்தாங்க, அந்த சதுரங்காயை பார்க்கல, அவரை இறந்துட்டாருன்னு மாதிரி சொல்கிறாங்க. பட் அது பின்னாடி இருக்கக்கூடிய அது எவ்வளோ தூரம் உண்மையா என்னன்னு தெரியல. அவர் வந்து என்னாச்சுன்னா தன்னுடைய அந்த அந்த அவருக்கு கொடுத்த சதுரங்க அட்டையிலே வந்து அந்த அந்த தப்பிப்பதற்கான வழிகள் சொல்லியிருந்தாங்க, அதை பார்க்கல அப்படின்னாங்க. என்ன என்னன்னா அவர் தப்பிப்பது என்பது அவருக்கு வந்து எல்பா தீவிலிருந்து போக முடிஞ்ச அவர் அட்லாண்டிக் கடலுக்கு செயின்ட் ஹெலினாலிருந்து போக முடியாத காரணம் என்னன்னா எத்தனையோ விஷயங்களை செய்தவர். சொல்லும்போது சொல்ல நெப்போலியன் பற்றி சொல்லும்போது நான் ஒரு விஷயம் செய்யும் போது இன்னொரு விஷயத்தை யோசிக்க மாட்டேன், நான் எல்லாத்தையும் ஜெயிப்பேன், கா குதிரையிலே தூங்குவேன்னு சொல்லக்கூடிய நெப்போலியன் அந்த வரலாற்று தகவலை தான் இதுக்கு முன்னாடி தப்பிப்பதற்கான என்ன யுக்திகள் எல்லாம் செய்தோன்ற அந்த தன்னுடைய அந்த பதட்டம் இல்லாமல் அதை யோசிச்சிருந்தானா ஒருவேளை செயின்ட் ஹெலினாலும் தப்பிச்சிருக்கலாமா எனக்கு தோணுது. ஏன்னா இது ஒரு சின்ன வரலாறுகளிலே தன்னுடைய பழைய அந்த அனுபவங்களை யார் யாரெல்லாம் தவற விடுறாங்களோ அவங்க அதை பண்ணிடுறாங்க. அதே மாதிரி நாம் வரலாறு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா மற்றவர்கள் எது எல்லாம் தோத்தாங்க, மற்றவங்க எப்படி எப்படிலாம் ஜெயிச்சாங்க அப்படின்ற விஷயத்தான் வரலாறு சொல்லுது நமக்கு. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இன்றைக்கு சொன்னேன், இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன தங்கம் என்னக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய அந்த தகவல் தான் இன்றைக்கு நாம் கை முன்னாடி இருக்கக்கூடிய தங்கங்கள். அந்த தகவல்களை எப்படி பகுப்பாய்வு செய்து அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான அந்த விஷயம்தான் இன்றைக்கு வெற்றி நிர்மாணிக்கிறது. இந்த இன்றைக்கு தொழில்நுட்ப காலத்தில் அந்த வயசுல வரலாறு என்பது, நான் சொல்றது என்னன்னா, வரலாறுன்னா இறந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை பதிவு செய்து எதிர்காலத்திற்கான திட்டமிடல் தான் வரலாறு நான் நினைக்கிறேன். நம்ம சொல்லுவோம் இப்போ பொதுவாக இன்னைக்கு நமக்கு எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, இன்றைய செய்தி நாளைய வரலாறு. நான் அது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அவர் என்னன்னா, வரலாறுகள் வந்து சரியானபடிக்கு வாசிக்க தெரிந்தவர்கள் அல்லது வரலாறை இன்டர்பிரட் பண்ண தெரிந்தவர்களா, வரலாறை பகுப்பாய்வு செய்வர்கள் செய்யும் பொழுது அந்த நாட்டினுடைய அந்த கலாச்சாரத்தினுடைய அந்த இனத்தினுடைய அந்த முன்னேற்றம் உறுதி செய்யப்படுகிறது. இப்போ இன்னும் சொல்ல போனால் அவர் சலபதி மாதிரி ஒருத்தர் வந்து முந்நூற்றி நாற்பத்தேழு ரூபா பன்னெண்டு அணான்னு சொல்லாட்டி இன்ன வரைக்கும் என்ன சொல்லுவோம், காந்தி கணக்கு காந்தி கணக்குன்னு சொல்லி காந்தி வந்து வஉசியோட பணத்தை ஏமாத்திட்டாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த இன்றைக்கு அவர் சொல்லும்போது அவர் பெறும்போது சொன்னார், யாமணி நேற்று பேதை அன்று ஒரு பேதை சொன்னான்னு சொல்லும்போது அந்த பேதை சொன்னான்னு நேற்று அந்த ஆர்குமெண்ட் வரும்போது அது சொன்னது யாருன்னா யாரோ ஒரு சமஸ்கிருத பேரை ப்ரொஃபஸர் சொன்னார். நாங்கள் அது என்னன்னா அவர் அப்படி ஒரு கேள்வி கேட்காட்டி இன்றைக்கு நமக்கு அன்றைக்கு சென்றில் வெக்கு தெற்கும் செல்வம் கலைச்செல்வம் யாவும் கூட சேர்ப்புன்னு பாரதி வரி கிடச்சிருக்காரு. அந்த சம்பவங்கள் அவர் சொன்ன மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய அவர் சொல்லும்போது அந்த பாடல் வரிகளை சொன்னார், அந்த சம்பவங்கள் சொன்னால் இந்த சம்பவங்கள் தான் இது மாதிரியான சம்பவங்கள் அவர் சொல்லும் போது இந்த சம்பவங்கள் தான் பதிவு செய்யப்பட்டு செய்திகள்லாம் பதிவு செய்யப்பட்டு வரலாறாக இருக்கும்போது அடுத்த கட்ட நிகழ்வுக்கு போகிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி சொல்றேன்னா தமிழ் மொழியில வந்து எழுதக்கூடிய அந்த பேப்பர் அந்த இந்த தொழில்நுட்பத்தை எழுதக்கூடிய அந்த முறை கம்மியாக இருந்தனால நாம் கர்ண பரம்பரையாகவே பாடல்கள் மூலமாகவும் செயல்கள் மூலமாகவும் செய்திகள்லாம் பார்த்தல் அடுத்த தலைமுறை கொடுத்துட்டே இருந்தோம். அதான் நம்மளை பரம்பரைன்னு சொல்லுவாங்க, அந்த ஏழு தலைமுறை சொல்லுவாங்க. நம்மகிட்ட வந்து அந்த அந்த எப்படி சொல்கிற ஜீனியாலஜி ட்ரீ நம்மகிட்ட இல்லை. நமக்கு தெரிஞ்ச ஏழு தலைமுறை தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ஒருத்தர் சேலத்தில் இருக்கார், இன்னொருத்தர் பழனியில் இருக்கார். சேலம் சிவராஜ் சித்தர், இன்னொரு வந்து காளிமுத்து டாக்டர். ரெண்டு பேருக்கு மட்டும் தான் ஏழு தலைமுறை தெரியும், மற்ற யாருக்குமே ஏழு தலைமுறை தெரியாது. ஏன்னா அந்த மாதிரியான வரலாற்றினுடைய எந்தவித பிரஜையும் இல்லாத ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் மாறிவிட்டது. இப்போது என்னாச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்த கம்ப்யூட்டர் யுகத்திலே கணினி யுகத்திலே எல்லாத்தையும் நமக்கு விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு. இப்போ ஏஐ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்தாலும் நமக்கு சொல்லும்போது ஆன் this day அப்படின்னு சொல்லி நமக்கு எட்டு வருஷம் பத்து வருஷம் காமிக்குது. காமிக்கும் என்னன்னா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தப்பு செஞ்சா அப்படின்னு நமக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் நமக்கு காமிக்குது.
இந்த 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 பதிவின் மூலமாக நாம் என்ன அறிஞ்சுக்கிறோம்னா, எது எதெல்லாம் நாம் தவறளித்தோமோ அதில் எது எதெல்லாம் நமக்கு வெற்றிக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்ததோ அந்த வரலாறுகளை நிறைய வல்லுநர்கள் எழுதி வச்சிருக்காங்க. நம்ம சொல்லும்போது சொல்லுவாங்க, நம்மளுடைய சொல்ல நம்ம நமக்கு பள்ளிக்கூடங்களிலே சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லுவார்கள், ஒவ்வொரு கதையை சொல்லும் போதும் நமக்கு சொல்லுவாங்க, இவர் எப்படி வந்தார், அலெக்சாண்டர் எப்படி வந்தார், அலெக்சாண்டர் அரிஸ்டாட்டில் வந்தார், அரிஸ்டாட்டில் அரிஸ்டாட்டில் பிளாட்டோ, பிளாட்டோக்கு முன்னாடி சாக்ரடீஸ் அப்படின்னாங்க. நம்மளால சொல்லும்போது இப்போ காந்தியை சொல்லும்போது காந்தியை பற்றி சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ சிவாஜியை பற்றி சொல்லும்போது தாஜா அவருடைய குரு தாதாஜி குண்டோ சாஜி பான்ஸ்ல சொன்னான்னு சொல்லுவாங்க. இது மாதிரியான ஒவ்வொரு வரலாறுகள் மூலமாக அவர்கள் பெற்ற தோல்விகளும் வெற்றிகளையும் நாம் படிப்பதன் மூலமாக நாம் அடுத்த கட்டத்துக்கு வர்றோம். இது என்ன வரலாறுனா, வரலாறு வாசித்தல் அப்படின்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் வரலாறு என்பது பாடப்புத்தகம் இல்லை. வரலாறு என்பது நம்மோடு பழகக்கூடிய சக மனிதனும் இருக்கிறது, அவன் சொல்லக்கூடிய கதையில் இருக்கு, நாம் பார்க்கக்கூடிய படங்கள் இருக்கிறது, நாம் நகர்ந்து செல்லக்கூடிய கட்டடங்கள் இருக்கிறது. இவையெல்லாம் போதிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மனிதன் என்பவன் ஒரு நதியை போல அதன் போக்கிலே செல்வதற்கான செல்வதற்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறவன். நாம் என்ன பண்ணால் போகிற போக்கில் ஒவ்வொரு விஷயங்களிலும் செய்யக்கூடிய செய்திகளின் மூலமாக நாம் உணர்ந்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும் என்பதுதான். அதுதான் வரலாறு சொல்லுது. அந்த வரலாறை யார் யாரெல்லாம் மறுக்கிறாங்களோ அல்லது வரலாறை யார் யாரெல்லாம் மதி ம மறுக்கிறார்களோ அவர்கள் ஜடம் போல இருந்து இப்படி அந்த பாசில் மாதிரி எதுவுமே இல்லாமல் அந்த அந்த சமூகத்திற்கும் தனக்கும் எந்த பயனும் இல்லாமல் மண்ணோடு மண்ணோட மக்கி போகக்கூடிய ஒரு துர்பாக்கியவாதிகளாக. இப்போ என்னன்னா, வரலாறுகளை படிக்க வேண்டும், சம்பவங்களை அந்த வரலாறுகள் மூலம் கற்றுக்கொண்ட விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். அந்த வகையிலே வரலாறு என்பது புத்தகங்கள் வாசிப்பது மட்டுமல்ல, தன்னோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களையும் தன்னோடு இருக்கக்கூடிய சம்பவங்களையும் தன்னோடு இருக்கக்கூடிய ஜடப்பொருளையும் அருவப்பொருள்களையும் வாசித்து அதன் பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்களை தொகுத்து இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்வதுதான் என்று கூறி இந்த வரலாற்றை வாசிப்பதுதான் மனித சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு நிறுத்தும் என்று வாய்ப்பு கூறி அனைவரும் அனைவருக்கும் நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.